ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் சரஸ்வதி பூஜை எப்படி பண்ணேன்னு. அது மட்டும் இல்லாமல் கடையிலையும் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே கோவில்லையும் பூஜை பண்ணியாச்சுங்க. கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து செய்வாங்க. ரெண்டு பேர் நாங்கள் சேர்ந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை செஞ்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் எப்படி சரஸ்வதி பூஜை செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
நேற்று காலையில் அப்பாவும் பிள்ளையும் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வாழை மரம், மாங்கொத்து, வேப்பிலை, வேப்ப மரம் வீட்டு வாசலில் இருக்குது. இருந்தாலும் மோஸ்ட்லி விசேஷனால நாங்கள் பறிக்கிறது கிடையாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா முன்னாலே பறித்து வச்சிடணும். ஸோ முன்னாலே இப்போ செவ்வாய்க்கிழமைன்றதுனால அன்றைக்கும் பறிக்கலை. ஸோ வெளியவே வாங்கிக்கலாம் சொல்லிட்டு கட்டியே விற்கிறாங்க மாங்கொத்தும் வேப்பங்கொத்தும். ஸோ அதுவும் வந்து வாங்கிட்டோம். முதல்ல உள்ள பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்திங்கன்னா வேலையை தொடங்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெளியே பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு உருளியில். அடுத்தடுத்து வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எப்போவுமே எந்த ஒரு விசேஷனாலும் நம்ம வீட்டு நிலைவாசலில் மாங்கொத்து, வேப்பங்கொத்து, தோரணம் இதெல்லாம் கட்டி அந்த விசேஷத்தை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேட்டில் எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் கட்டினேன். கேட்டில் கட்டும் போதெல்லாம் வெளியேன்றதுனால நான் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. முதல்ல தெருவாசலில் இருக்க கேட்டில் எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நிலைவாசலுக்கு வந்தேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இது கட்டிடுவோம் நாங்கள் வெளியே. படிகாரம், அந்த வில்வ காய் எல்லாம் கலந்த மாதிரி விற்கும். ஸோ அது ஒன்று வாங்கி அதுவும் வந்து வாசலில் கட்டியாச்சு, தெருவாசலில் கட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பட்டை வைக்க ஆரம்பித்தாச்சுங்க. தெருவாசல்ல இருந்து தான் அப்படியே ஃபஸ்ட்டு வெளியெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து கிச்சன் எல்லாமே லைட்டு எல்லாருமே எல்லார் வீட்லையுமே இப்படி தான் வைப்போம் இல்லைங்களா? ஸோ எல்லா இடத்துலையுமே நம்ம யூஸ் பண்ணுற, நமக்கு வந்து பயன்படுற எல்லா பொருட்களுக்குமே பார்த்திங்கன்னா பூஜைக்கு அந்த பூசை போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வைக்க ஆரம்பித்தாச்சு. பூஜை அறையிலையும் ஃபைனலாக பார்த்திங்கன்னா பூசை போட்டாச்சு. பீரோ, ஃபேனு, அப்புறம் வந்து கண்ணாடி, கடிகாரம், நம்ம எல்லாம் பொருளாக யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூசை போட்டு நெக்ஸ்ட்டு வந்து சந்தனமும் தெளிச்சாச்சு. பசங்களுடைய புக்கு, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஆயுதம், குறிப்பாக வந்து ஆழாக்கு வைக்கணும், மத்து, முறம் இருந்தால் நம்ம இந்த வீட்டு காய்கறி அறையை யூஸ் பண்ணுற அந்த முறம், இதெல்லாம் பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்கலாம். ஸோ பால்லாம் மாடு வச்சுருக்காங்கன்னா அந்த பால் கறக்கிறது தொடர்பான பொருள்லாம் வைப்பாங்க. எங்கள் மாமியார் அப்படி தான் வைப்பாங்க. வச்சுட்டு மறுநாள் தான் எடுப்பாங்க, அன்றைக்கே எடுக்க மாட்டாங்க. ஸோ இதை மாதிரி வந்து எல்லாம் கட்டியாச்சு. கடைசியாக என்னால் வாழை மரம் மட்டும் கட்ட முடியல. அவர் வந்ததுக்கப்புறம் தான் பையன் பிடிச்சதுக்கப்புறம் உள் சைட்லேருந்து அவர் கட்டினார். நான் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர் விநாயகர் வந்து நம்ம ஆரா ஷாப்பிங்கில் வந்து சேல் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதிலேருந்து வெட்டிவேர் விநாயகர் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் அதை மாட்டிட்டு அங்கேருந்த கற்பக விநாயகர் எடுத்து வெளியே கேட்டில் வந்து மாட்டியாச்சு. ஆல்ரெடி எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அது கிஃப்டாக கொடுத்தாங்க. அதுதான் நான் ரொம்ப நாளாக மாட்டிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து பெயிண்ட் அடிக்கும் போது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எடுத்து வச்சாச்சு. ஸோ திரும்பவும் வேறு ஒரு கற்பக விநாயகர் சின்ன ஸ்டில் கோயிலுக்கு போயிருக்கும்போது வாங்கியிருந்தேன். ஹாலில் இருந்துச்சு. ஹாலில் வந்து அதை கட்டிட்டு வெளியே வந்து மாட்டிட்டோம். எப்போவுமே வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து நம்ம கற்பக விநாயகர் எந்த திசை வீடாக இருந்தாலும் மாட்டுறது ரொம்ப நல்லது. படமாக இருந்தால் படம் மாட்டலாம், இல்லை ஸ்டிக்கர் இருந்தால் ஸ்டிக்கர் ஒட்டுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் பூஜைக்கு வந்து பழங்கள், பொரிக்கடலை, சுண்டல், கொஞ்சம் சக்கரை பொங்கலும் செஞ்சு வச்சாச்சு. இப்படி தான் எங்கள் வீட்டு வெளியே இருக்கும். என்ட்ரன்ஸில் வேப்ப மரம் இருக்கும். வேப்ப மரம் வந்து வடக்கு பார்த்த வீட்டு பக்கம் வந்து வைக்கலாமா உயரமான மரம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்துப்படி நிறைய இருந்தாலுமே அதே என்னமோ தெரில, மரூர் அரசி போர்டு வச்சோம், தானாக முளைஞ்சிது. ஸோ அப்படியே வளர்ந்துச்சு. அது வெட்டவும் மனசு வர மாட்டுது. ஸோ அடுத்தது பூஜையும் நல்லபடியாக முடிச்சாச்சு.
முப்பெருந்தேவியரை வணங்குறதோடு இல்லாமல் முருகப்பெருமானையும் வணங்கியாச்சு. ஏன்னா இப்போ சஷ்டி விரதமும் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதனால் அவரையும் நினச்சி பூஜைலாம் பண்ணியாச்சு. இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து சுவாமிக்கு நாங்கள் வந்து மேலே பாருங்கள் சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சு அதாவது நம்மளுக்கு கொலு வைக்கிற பழக்கம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வச்சுருவேன். என்னுடைய கேமரா ஸ்டிக்கும் அங்கே இருக்குது, ட்ரைபேடாக இருக்குது, எல்லாமே அங்கே வச்சுருக்கேன். ஏன்னா என்னுடைய வேலைக்கு அது ஒரு பொருள் இல்லையா? ஸோ அதனால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் கடைக்கு சுண்டல் வந்து வேக வைக்கிறதுக்காக 1 கிலோ வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேக வச்சு எடுத்தாச்சு, தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் தேவையான பொருள்லாம் வந்து பூ எல்லாம் கட்டி வச்சுருந்தோம். ஸோ பூ, இன்னும் எலுமிச்சை பழம் இதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. கரெக்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கடைக்கும் வந்து 5:30க்கு மேலே டைம் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் பூஜை செய்கிறதுக்கு நானும் பையன் கிளம்பியாச்சு. பாப்பா வரல, நானும் அவரும் பையன் 3 பேர் தான் வந்து பூஜை பண்ணோம். ஃபைனல் டச்சாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி மேலே அழகாக போட்டிருந்தேன். அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்காக. ஸோ அப்புறம் அதுவும் எடுத்து வச்சுட்டு திரும்பவும் போயிட்டு வேறு சாரீ கட்டிக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. எப்போவுமே ஐயர் வந்து தான் பூஜை போடுவாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம நவராத்திரி கொலுவுக்கு வந்து
கரெக்டாக இந்த நாள் நமக்கு திடீர் அவங்களே கேட்டுகிட்டே இருந்தாங்க, செய்கிறீங்களான்னு சொல்லிட்டு. இந்த நாளில் ஒருத்தர் தான் செய்கிறாங்க, வேணுன்னா செய்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஓகே செய்கிறோன்னு கூட 2 பேர், நானும் இன்னொருத்தவங்களும் 2 பேரும் சேர்ந்து செஞ்சோம். ஸோ அதனால் இந்த தடவை ஐயரை வந்து கூப்பிடலை. நானும் அவருமே, எனக்கே நிறைய சுவாமி மந்திரங்கள்லாம் தெரியும். ஸோ விநாயகர் ஃபஸ்ட்டு, அப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் சிவபெருமான், பெருமாள், இப்படி எல்லா சாமிக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி நாங்களே கடையில் வந்து பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டோம். எப்போவுமே தொழில் செய்கிற ஸ்தாபனத்தில் ஸ்வஸ்திகா சின்னம் வரைவாங்க. சின்னம் வரைஞ்சிட்டு இந்த லாபம்னு எழுதணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தாமரைப்பூ, 8 இதழ் கொண்ட தாமரைப்பூ வந்து வரைகிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுவும் வந்து நான் போயிட்டு தான் வரைஞ்சேன். ஐயர் வந்தாருன்னா அவர் சொன்னதுக்கப்புறம் செய்வோம். சரி, இப்போ நம்மளே செய்கிறதுனால அதுவும் வந்து வரைஞ்சாச்சு. வெளியே இப்படி தான் கோலம் போட்டுருந்தேன். இதுதான் எங்கள் கடை. எங்கள் கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் மெயின் ரோட்டில் சென்னைக்கு பஸ்ஸு போகும் பார்த்தீங்களா, அந்த ரூட்டு நீங்கள் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கடையை பார்க்கும் போதே தெரியும், பஸ்ஸெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கும். வீராணம் இல்லம் ஆப்போசிட்டில் ஷாப்புங்க. ஸோ அந்த பாலம் எண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் சென்னைக்கு பஸ்ஸு போவோம் இல்லையா, அங்கே தான். ஜஸ்ட் ஸ்டைலில் என் கடைக்கு பார்த்தீங்கன்னா 4.5 ஸ்டார் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரூட்டில் வர வண்டி எதுவாக இருந்தால் ஏதாவது ப்ராப்ளம், பேட்ரி எதுனா ஆயிடுச்சுன்னா கால் பண்ணால் உடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடை தான் வரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆரா ஷாப்பிங், அதாவது நான் சேல்ஸ் பண்ணுற திங்ஸ், இப்போ நிறைய வந்து மூலிகை சாம்பிராணி, அதுக்கப்புறம் தசாங்கம் கப் சாம்பிராணி, பஞ்சகவ்யம், அது இல்லாமல் பூஜை பொருள் எல்லாமே வைக்கிறோம். அந்த நம்பர் நான் கொடுக்குறேன் பாருங்கள் மேலே. நீங்கள் போயிட்டு கேட்லாக் டச் பண்ணிங்கன்னா எல்லாமே இருக்கும். எல்லா பித்தளை பூஜை பொருட்களும் வந்து நம்ம சேல் பண்ணுறோம். அது கொஞ்சம் எங்கள் கடை அட்ரஸ் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது எங்களோட ஓன் ஷாப்பு. ஸோ அதனால் வந்து இந்த கடை அட்ரஸ் தான் கொடுத்துருக்கோம். கடையிலையும் இப்போ பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. நாங்கள் மட்டும் இல்லாமல் கடையில் ஒர்க் பண்ண 2 தம்பிங்க, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணாங்க. நல்லபடியாக பூஜையை முடிச்சிட்டாங்க. பக்கத்தில் குடோன்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் போயிட்டு பூஜையை நானும் அவரும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக 7:15க்கெலாம் கொலு வைக்கிற கோவிலுக்கு போயாச்சு. அவரே வந்து என்ன, நாங்கள் 6:30க்கெலாம் பூஜை முடிச்சிட்டோம். அந்த ஆஃப் அன் ஹவரில் அக்கம் பக்கம் கடைங்களுக்கெல்லாம் வந்து அவல் பொரி எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம். எல்லாம் கொடுத்துட்டு நானும் அவரும் கிளம்பிட்டோம். வெளியே வந்து இப்போது திருஷ்டி சுற்றி போடுவாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் செஞ்சாங்க. நான் ஒரு வண்டிக்கு, என்னோடய வண்டி மட்டும் என் வீட்டில் இருந்துச்சு, நான் பூஜை போட்டுட்டேன். காருக்கு கடையில் இருக்க 2 டூ வீலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேயே வச்சு பூஜை போட்டு அங்கேயே திருஷ்டியெல்லாம் சுற்றி பூசணிக்காய், எலுமிச்சைப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் 3மே வந்து திருஷ்டி சுற்றி உடச்சாச்சு. 3 இயர்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக வீட்லேயும் சரி கடையிலையும் சரி ஹோமம் வளர்த்துருவோம். கணபதி ஹோமம், நம்ம இன்னும் அப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு இப்படி வந்து பூஜை செய்வோம். நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் இயர் வருது. அப்போ தான் பெயிண்டிங் ஃபுல்லாக பண்ணிவிட்டு பூஜை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதும் சரஸ்வதி பூஜைக்கு முன்னால் தான் ஃபஸ்ட்டு வீடியோவே பார்த்திங்கன்னா விலாகே நான் சரஸ்வதி பூஜை கடையில் பூஜை பண்ணது தான் போட்டேன். நெக்ஸ்ட் இயர் வந்தால் கரெக்டாக 5 இயர் முடிஞ்சு 6 இயர் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
2021 22 தெரில, அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொலு இருந்தாங்க. சமயபுரத்தம்மன் ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப நேச்சராக நம்மளை பார்க்குற மாதிரியே இருந்தாங்க. ஸோ அங்கேயும் பூஜையில் போய் கலந்துக்கிட்டு பூஜை முடிச்சாச்சு. ஸோ நல்லபடியாக வீட்லேயும் கடையிலையும் கோவில்லையும் போயிட்டு பூஜையே முடிச்சாச்சுங்க. பிரசாதம்லாம் கொடுத்து முடித்தோடனே ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு சுவாமி கழுத்தில் அந்த மாலையை கொடுத்தாங்க. போட்டுக்கிட்டு கோயிலை சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பிரசாதம் வந்து புளி சாதம், ஜாக்கெட் பீட்டு, நோட்டு, ஒரு பென்னு, தேங்காய், அப்புறம் ஒரு பாக்ஸில் தாலி கயிறு, மஞ்சள், வளையல்லாம் தனியாக போட்டுருந்தாங்க. வளையலும் வந்து கொடுத்துருந்தாங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாமே வச்சு. ரொம்ப இந்த வருஷம் சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. வீட்டுக்கும் வந்து வீட்லேயும் வந்து பூஜை பண்ணியாச்சு. நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் எப்படி சரஸ்வதி பூஜை செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.